श्री सचिदानन्द सद्गुरु साईनाथ महाराज की जय वणकम मनबर्गेले அன்பர்களே இன்னைக்கு நம்ம குரு சரித்திரத்தில் அத்தியாயம் இருபத்தி ஆறை கேட்க போகிறோம் நீங்கள் இன்னும் இதற்கு முன்னாடி இருக்கிற அத்தியாயங்களை கேட்கலையா கவலை வேண்டாம் அதற்கான லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் உடனே போய் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அத்தியாயத்தை கேட்க ஆரம்பிங்க திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா அத்தியாயம் இருபத்தி ஆறு கர்வம் பிடித்த பிராமணர்களிடம் ஸ்ரீ குரு நீங்கள் வீணாக பிரம்மையில் இருக்கிறீர்கள் வேதங்கள் முடிவு இல்லாதவை வேதங்களை முழுமையாக கற்றவர்கள் யாரும் இல்லை முன்பு பரத்வாஜ மகரிஷி வேதத்தை முழுமையாக படிக்க நினைத்து பிரம்மச்சாரியாக மூன்று பிரம்ம நாட்கள் ஆசானிடம் வேதத்தை படித்தாலும் முழுமையாக படிக்க முடியாததால் பிரம்மாவை நோக்கி தவம் செய்தார் பிரம்மா அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார் எனக்கு நான்கு வேதங்கள் முழுமையாக படிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது நீங்கள் கற்றுக்கொடுங்கள் என்று கேட்டார் அதற்கு பிரம்மா வேதங்கள் முழுமையாக எனக்கே தெரியாது அபாரமான வேதராசியை காட்டுவேன் பார் என்று கூறி கோடி சூரியர்களின் ஒளியுடன் ஒழித்து கொண்டு மேறுமல்லை போலிருக்கும் வேதராசியை காண்பித்தார் அதை பார்த்த பரத்வாஜர் இதுவரை நான் படித்தது இதில் கொஞ்சம் கூட இல்லை முழுமையாக படிக்க வேண்டுமென்றால் எத்தனை காலம் ஆகும் என்று நினைத்து என்னால் எவ்வளவு படிக்க முடியுமோ அதையே எனக்கு தாருங்கள் என்று வேண்டினார் அப்பொழுது பிரம்மா அபாரமான வேதராசியில் இருந்து மூன்று படிகளை கொடுத்து இவை முழுமையாக படிக்கும் வரை நீ வாழ்ந்திருப்பாய் என்று கூறினார் ஆனால் இதுவரையில் பரத்வாஜருக்கு அந்த கொஞ்சமே படித்து முடிக்க முடியவில்லை இதை தெரிந்து கொண்ட வியாசர் நான்கு வேதங்களை சிறுமையாக்கி ஒவ்வொரு சீடரிடமும் இப்படி சொல்லலானார் முதலில் பைலன் என்ற சீடனை அழைத்து ருக் வேதத்தை கொடுத்து அதை பற்றி விவரித்தார் ருக் வேதத்திற்கு கிளை வேதம் ஆயுர்வேதம் அதன் தேவதை பிரம்மா அவர் கோத்திரம் ஆத்ரேயஷ காயத்ரி சந்தர்ஷ் சிகப்பு நிறம் தாமரை இதழ்கள் போன்ற கண்கள் நல்ல கழுத்து சற்று முடிகள் இரண்டு மூலம் அளவு கொண்ட உடலுடன் இருப்பார் அதில் சர்ச்சை ஸ்வராகம் ஸ்ராவகம் சர்சகம் சரவணியபாரம் கிரமபாரம் இரதக்ரமம் தண்டக்ரமம் என்ற பாகங்கள் இருக்கின்றன இதற்கு அஸ்வலாயனி யாயன சாகல பாங்கல மாண்டுகேய என்ற பிரிவுகள் இருக்கின்றன என்றார் காலக்கதியில் வேதத்தின் நிறைய பாகங்களும் பிரிவுகளும் அழிந்து கொஞ்சம்தான் இருக்கிறது வியாசர் இரண்டாவது சீடனான வைசம்பாயனை அழைத்து வேதத்தை உபதேசித்து அதை பற்றி விவரித்தார் தன்னூர் வேதம் கிளை வேதம் ருத்திரன் அதன் தேவதை பாரத் வாஜ கோத்திரம் த்ரி சந்து தாமரை நிறம் ஐந்து மூலம் உயரம் அகலமான கண்கள் கொண்ட உடல் யஜுர்வேதம் யஜங்களை பற்றி விரிவாக விவரிக்கிறது பிரதிப்பதம் அனுபதம் சந்தஷ்யு, பாஷை தர்மம் மீமாஷம் நியாயம் தர்க்கம் என்ற எட்டு கிளை பாகங்கள் சிட்சை கல்பம் வியாக்கரணம் நிருப்தம் சந்தசு ஜோதிசம் என்ற ஆறு அங்கங்கள் இருக்கின்றன இதில் எண்பத்தி அஞ்சு அத்தியாயங்களில் தற்பொழுது பதினெட்டு அத்தியாயங்கள் தான் இருக்கின்றன என்றார் மூன்றாம் சீடனான ஜைமினியை அழைத்து சாமவேதத்தை உபதேசித்து அதை பற்றி விவரித்தார் விஷ்ணு அதன் தேவதை ஜகதி காஷ்யபஷ கோத்திரம் கிளை கிளைவேதம் நல்ல வெள்ள நிறை துணியை உடலில் சுற்றி கொண்டு தண்டத்தை ஏந்தி ஆளு உயரத்துடன் வெண்ணிறம் கொண்டவராக இருப்பார் சாம வேதத்திற்கு ஆயிரம் கிளைகள் இருக்கின்றன இந்த சாம வேதத்தை முழுமையாக படித்தவர் அந்த நாராயணன் தவிர வேறு யாரும் இல்லை பிறகு நான்காம் சீடனான சுமந்தனை அழைத்து அதர்வன வேதத்தை உபதேசித்து அதை பற்றி விவரித்தார் அஷ்திர வேதம் இதற்கு உபவேதம் இதன் தேவதை இந்திரன் திருஷ்டு சந்து கோத்திரம் பைஜானிகம் தீக்ஷணமான ரூபம் கருப்பு நிறம் ஏழு மூல உயரம் ஒன்பது கிளைகள் ஐந்து கல்பங்கள் உள்ளன என்றார் முன்பு உத்தமரான பிராமணர்கள் தர்ம வழியில் சென்று கொண்டு வேதங்களை படித்து வந்தார்கள் முந்தைய காலத்தின் பிராமணர்களிடம் தைவத்துவம் மகத்துவம் இருந்தது ஆனால் கலியுகத்தில் அவர்கள் தங்களின் தர்மத்தை கைவிட்டு வேதங்களை படிப்பதினால் தற்பெருமை கொண்டு பணத்திற்கு ஆசைப்பட்டு நம் மதத்தை வெறுக்கும் மன்னர்கள் முன் வேதங்களை சொல்வதனால் அவற்றுக்கு சக்தியும் மகிமையும் இல்லாமல் போயிற்று முன்பு வேதங்களின் எதிர் ரூபமாக பிராமணர்கள் இருந்து வந்தார்கள் ஆகையால் அவர்கள் பூசுரர் என்று போற்றப்பட்டார்கள் மேலும் மன்னர்களும் அவர்களை சேவித்தார்கள் மன்னர்கள் கொடுக்கும் செல்வத்தை மறுத்து போகங்களை வெறுத்து வந்தார்கள் வேதத்தை கற்றதினால் வந்த மகிமைக்கும் சக்திக்கும் மும்மூர்த்திகளும் அவர்களின் வசம் இருந்தார்கள் இந்திரனோடு எல்லா தேவர்களும் அவர்களை சேவித்தார்கள் அவர்கள் எண்ணினால் புல்லையும் மலையாக்குவார்கள் மலையையும் புல்லாக்குவார்கள் உலகம் எல்லாம் தேவதைகளின் ஆதீனமாகும் தேவதைகள் மந்திரா மந்திரங்கள் பிராமணர்களின் ஆதீனத்தில் இருந்தன அவர்களை திருமாலும் பூஜித்தார் ஆனால் இப்பொழுது வேதங்களை அவமதிக்கும் அவர்களிடம் பணத்திற்காக வரட்டு கௌரவத்திற்காக வேதங்களை சொல்கிற அளவிற்கு பிராமணர்கள் செயல்படுகிறார்கள் அப்படிப்பட்டவர்களின் முகத்தையே பார்க்க கூடாது நீங்கள் மதிக்கெட்டு வேதங்களை முழுமையாக படித்தவர்கள் என்று கர்வம் கொண்டு பிராமணர்களை துன்புறு ீர்கள் இது உங்களுக்கு நல்லதல்ல இதனால் உங்களுக்கு என்ன லாபம் அதுவும் இல்லாமல் என் சீடன் திருவிக்கிரம பாரதியையும் ஜெயபத்திரம் கொடு என்று துன்புறுத்தி உள்ளீர்கள் இப்படி செய்ய உங்களை யார் தூண்டிவிட்டார்கள் இப்படி மதிக்கட்ட அகங்காரத்தினால் துன்பங்களை பெறாதீர்கள் இனியாவது நாங்கள் கூறுவதை மதித்து சென்று விடுங்கள் என்று சொன்னார் ஆனால் அந்த மூர்க்கர்கள் தங்களின் பிடிவாதத்தை விடாமல் உங்களிடமிருந்து ஜெயபத்திரம் பெறாமல் சென்றால் எங்கள் மன்னரிடம் அவமானமாகும் ஆகையால் ஜெயபத்திரம் கொடுத்தால்தான் இங்கிருந்து செல்வோம் என்று கூறினார்கள் அவதூத சிந்தன ஸ்ரீ குரு தேவ அன்பர்களே இத்துடன் அத்தியாயம் இருபத்தி ஆறு முற்றுற்றது அடுத்த அத்தியாயத்துடன் உங்களை சந்திக்கிறேன் அதுவரைக்கும் இணைந்திருங்கள் எல்லாம் சாய்பாபா யூடியூப் சேனலுடன் உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ கிடைக்க எல்லாம் சாய்பாபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு மன்னமதியை கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு மனசில் என்ன தோணுச்சோ அதை கமெண்ட் பண்ணுங்க